ஸ்ரீ சங்கரா டிவி வழங்கும் சென்னையில் பண்டரிபுரம் நிகழ்ச்சிக்கு இன்று சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கும் harikesanallur venkatraman அவர்கள். இவர் வந்து ஒரு சிறந்த மியூசிக் கிரிட்டிக் மற்றும் அஸ்ட்ராலஜர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவரை இப்போ பார்த்து பேசலாம். வணக்கம்.
வணக்கம். நமஸ்காரம்.
இப்போ வந்து நீங்க மகாராஷ்டிரால இருக்கிற அந்த பண்டரிபுர் போயிருக்கீங்களா? இப்போ நம்முடைய சங்கரா டிவி வழங்கக்கூடிய இந்த சென்னையில் பண்டரிபுரம் நிகழ்ச்சி எப்படி இருக்கு? உங்களுடைய அனுபவம் பத்தி எங்களுக்கு சொல்லுங்க.
சங்கரா டிவியுடைய இந்த சென்னையில் பண்டரிபுரம்ங்கிறது வந்து நம்ம பண்டரி பண்டரிபுரத்துக்கே போன மாதிரி ஒரு பக்தி அனுபவத்தை கொடுக்கறது.
கண்டிப்பா.
இந்த விசாகா ஹரி அவர்களுடைய அந்த விட்டலனுடைய பற்றி, பாண்டுரங்கனை பற்றி அவங்க சொல்கிற விஷயங்களும் அந்த பாட்டும் உண்மையிலே எல்லாரும் மெய்மறந்து போய் அப்படியே பண்டரிபுரத்துக்கு போயிட்டோம், பாண்டுரங்கனை தரிசனம் பண்ணிட்டு இருக்கோம், விட்டலன் சன்னதியில் நம்ம இருக்கோங்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்கை கொடுக்குறது.
ம். ம்.
அவ்வளோ தத்ரூபமாக chennaiyil pandaripuram அப்படிங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப பொருத்தமான ஒரு தலைப்பு இந்த நிகழ்ச்சிக்கு. சங்கரா டிவி இப்போ நிறைய ஆன்மீகத்துக்காகவும் சங்கீதத்துக்காக நம்மளுடைய சனாதன தர்மத்தை நிலைநாட்டுறதுக்காக நிறைய சர்வீஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் சங்கரா டிவியில் இது வந்து இன்னொரு மகுடம் சுட்டின மாதிரி இருக்குது இந்த நிகழ்ச்சி. சங்கரா டிவிக்கு ஒரு மகுடம்னு இந்த நிகழ்ச்சியை சொல்லலாம். அதே மாதிரி எந்த பாட்டு, எந்த கம்போசர், எந்த லாங்குவேஜ், எதை எடுத்துட்டாலும் சிறப்பாக பாடுறதுங்கிறது அது விசாகா ஹரி மாதிரி வேற யாராலையும் முடியுமா அப்படின்னா சந்தேகம்தான் அது. ஏன்னா she is capable of singing anything. அது அபங்கமாக இருந்தாலும் சரி, இல்லை தியாகராஜ கீர்த்தனையாக இருந்தாலும் சரி, இல்லை தமிழில் இருக்கக்கூடிய நம்ம திருப்புகழ், தேவாரம், தாயுமானவர் பாடல், அந்த மாதிரி பாடல்களாக இருந்தாலும் சரி, எந்த பாஷை, எந்த தெய்வம், எதை பற்றி இருந்தாலும் சரி, any form of music, whether it is Carnatic music or Hindustani or abhang or folk, எதுவாக இருந்தாலும் அதை வந்து மாஸ்டர் பண்ணி வச்சிருக்கிற ஒரு ஒரு பெரிய டேலண்டட் ஆர்டிஸ்ட்டு ஸ்ரீமதி விசாகா ஹரி அவர்கள். அதில் இன்னைக்கு இப்போ நான் பார்த்த இந்த நாரதகான சபாவில் இப்போது சங்கரா டிவி நடத்திட்டு இருக்கிற இந்த சென்னையில் பண்டரிபுரம்ங்கிற இந்த நிகழ்ச்சி வந்து நம்மளெல்லாம் அப்படியே பண்டரிபுரத்துக்கு ஆக்ஷன் போய் அங்கே விட்டலன் சன்னதியில் நிற்க வச்ச மாதிரி இருக்குது. ரொம்ப அற்புதமான ஒரு ப்ரோக்ராம் இது. இதை இந்த மாதிரி ஒரு நல்ல நிகழ்ச்சியை வழங்கும் சங்கரா டிவியை எவ்வளோ பாராட்டினாலும் தகும். நம்ம எல்லாருமே சங்கரா டிவியை இன்னும் கூட நல்லா என்கரேஜ் பண்ணி அதை இன்னும் பெருசாக கொண்டு வரத்துக்கு நம்மளாம் வந்து முடிஞ்ச அளவு நம்ம எல்லாரும் அதை சப்போர்ட் பண்ணோம். அண்டு விசாகா ஹரி வந்து இது மட்டும் இல்லை, என்ன டாபிக் கொடுத்தாலும் செய்யக்கூடிய ஒரு டேலண்ட் உள்ள ஒரு மியூசிஷியன். இன்றைக்கி இந்த நாரதகான சபாவில் சங்கரா டிவி நடத்தும் chennaiyil pandaripuram அப்படிங்கிற இந்த ப்ரோக்ராம் வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதே மாதிரி இன்னும் வேறு ஏதாவது சென்னையில் காசி, சென்னையில் ராமேஸ்வரம்னு ஏதாவது கொடுத்தா கூட அவங்க காசி இங்கே கொண்டு வந்துடுவாங்க, ராமேஸ்வரத்தை இங்கே கொண்டு வந்துடுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு நல்ல ஒரு டேலண்டட் மியூசிஷியன். ஸோ நம்ம வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இன்றைக்கி இந்த ப்ரோக்ராமை பார்த்தது வந்து அப்படியே பண்டரிபுரத்துக்கு போய் எனக்கு விட்டலனை தரிசனம் பண்ண மாதிரி ஒரு அனுபவத்தை கொடுத்தது.